ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே மீன்லாம் எங்கே பார்த்துக்கிருக்கோம் அப்படின்னா மண்டபம் தெற்கு கடற்கரை. இது இறால் மீன் ஃப்ரெஷ்ஷாக இங்கே மண்டபம் வந்தீங்க அப்படின்னா, காலையில் வந்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிற மீன் அப்போயே வாங்கலாம். விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது என்ன மீன் தெரியல, உங்களுக்கு என்ன மீன் தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பாதி மீன் தெரியும், பாதி மீன் பேர் தெரியாது. கூட்டம் நல்ல கூட்டம் காலையிலேயே. இது காலையில் ஒரு 6 மணி 6:30 மணி இருக்கும் டைம் இருக்கும். அந்த டைமில் எடுத்த வீடியோ இது. இதுக்கு முன்னாடியே போயிருந்தோம் அப்படின்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்கும். பாதி கூட்டம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா சீக்கிரம் வந்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இதுக்கு முன்னாடி அந்த போட்டில் வர்ற மீன் ஃபுல்லாக எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க வியாபாரத்துக்கு. இது எல்லாமே வியாபாரத்துக்கு எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க மொத்தமாக. நல்லா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மீன் இது எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நாங்கள் மீன் வாங்க போகலான்னு போனோம். போனப்போ இவ்வளோ கூட்டம். நாங்கள் போனது லேட்டு, ஒரு 6 மணி 6:30 மணி போல் தான் போனோம் நாங்களும். நல்ல கூட்டம். எல்லோரும் சந்தையில் விலை அடித்து பேசி வாங்கலாம். அதில் விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்க, கூட கூடையாக வச்சுருக்காங்க. எல்லாமே கலந்துருக்கு. இதெல்லாம் ஏலத்தில் எடுத்தோம் அப்படின்னா ஏலம் விடுவாங்க. விடும்போது யார் ஒரு ரீசனபிளான அமௌண்ட் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. மீன் வகை வகையாக பிரித்து வச்சுருப்பாங்க. நமக்கு எந்த மீன் தேவையோ, எந்த மீன் ஏலம் விட்றாங்களோ அந்த மீன் எடுத்துக்கிற வேண்டியது. அந்த மீனில் பாருங்கள், ஒரே ஒரு பால் சுறா கிடக்கு. இதுதான் பால் சுறா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பால் சுறா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பால் சுறா வேணும்னா மண்டபம் கடற்கரைக்கு வாங்க, பால் சுறா வாங்கலாம்.
இந்த மீன் என்ன மீன் அது? அதான் பால் சுறா.
பால் சுறா இதுலேயே 2 3 பால் சுறா கிடக்கு. பாதி இது ஓடிடுச்சு, எல்லாம் ஏலம் எடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
எது இதா?
நல்ல மீன், பெரிய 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 மீனாக உள்ளதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு சில மீன் தான் கிடக்கு. இந்த ஏலம் எடுத்துட்டாங்க. ஏலம் எடுத்து கட்டப்பையில் வாங்கிட்டு போகிறாங்க. இது சூட மீன் நினைக்கிறேன். ஏதாவது மீன் பேர் தப்பாக சொன்னால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். நம்ம ஆள் கைலி கட்டு தான் வேறு லெவலு. கைலியை பாருங்கள், கை எது தொட தெரிகிற மாதிரி கைலியை ஏற்றி கட்டிக்கிட்டு ஏலம் விட்றதை பார்க்கவே கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேறு பழைய மீன், ஐஸ் மீன் அந்த இதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க ஃபுல்லாக இங்கே தான் வந்து வாங்குவாங்க. நம்ம தலைவர் தான் வேறு லெவலு. கண்ணாடியை மண்டையில் மாட்டிக்கிட்டு ஏலம் சூப்பராக விடுவாப்பா தலைவர், வேறு லெவலு. கை கட்டிக்கிட்டு நிற்கிறாரே அவர் தான் ராஜேஷ்.
ஏலம் எடுத்துட்டாப்புல. இந்த மீன் எவ்வளோ, இந்த கூடையில் உள்ள மீன் எவ்வளோ மீன் இருக்குது, அது எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 150 ரூபா தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கவின், இவர் நம்ம Rajesh, founder of the channel.
திருப்பி எவ்வளோ தாண்டி உங்களுக்கு? திருக்க எவ்வளோ தாண்டி?
Video உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுதான்னு தெரில, ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் சேனலு. அங்கே பாருங்கள், அது திருக்க மீன். அந்த கூடையில் மேலே இருக்குல்ல டாப்பில், அது திருக்க மீன். நல்லா குட்டி குட்டி திருக்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய திருக்கை இல்லை, நார்மலான சைஸ் திருக்கை தான் அது. இந்த ஒரு பால் சுறா கிடக்கு பாருங்கள். கடலை பாருங்கள், காலையில் அமைதியான கடல்.